வானம் கருப்பு வெல்வெட் போல, நட்சத்திரங்கள் வைரங்களாக மின்னின. பிப்பு குடும்பத்துடன் பனியில் நின்றான். திடீரென பனியில் ஒரு ஒளி பளபளத்தது. நடனமாடியது. அம்மா, ஒரு நட்சத்திரம் பனியில் விழுந்துவிட்டது என்று கத்தினான். அவன் இதயம் படபடத்தது. அது துருவ நட்சத்திரத்தின் பிரதிபலிப்பு. ஆனால் பிப்புவுக்கு தெரியாது. அவன் ஓடினான். பிப்பு, திரும்பு என்று அம்மா அழுதாள். ஆபத்து என்று அப்பா கத்தினான். ஆனால் பிப்பு கால்கள் நின்றதில்லை. ஆர்வம் அவனை இழுத்தது. காற்று அவன் செதில்களை தழுவியது. பனி அவன் பாதங்களை முத்தமிட்டது. அவன் ஓடினான். ஒளி நெருங்கியது போல தோன்றியது. ஆனால் எப்போதும் தொலைவில் பனிப்புயல் வந்தது. உலகம் வெள்ளையானது. காற்று அவன் காதுகளில் புலம்பியது. அம்மா என்று அவன் குரல் நடுங்கியது. குடும்பத்தின் சூடு மறைந்தது. அவன் தனியாக சிறிய உடல் நடுங்கியது. கண்களில் கண்ணீர் உறைந்தது. நான் தொலைந்து விட்டேன் என்று முணங்கினான். அவன் பனியில் உட்கார்ந்தான். இதயம் கனத்தது. அம்மாவின் முத்தம், அப்பாவின் கதை எல்லாம் போய்விட்டதா? ஆனால் பிப்பு அழுதான். கண்ணீர் பனியில் விழுந்து உறைந்தது. அவன் வானை பார்த்தான். புயல் நின்றது. ஒரு நட்சத்திரம் மட்டும் தனியாக பிரகாசமாக அசைவின்றி துருவ நட்சத்திரம். அது அவனை பார்த்து சிரிப்பது போல தோன்றியது. அப்போது அப்பாவின் குரல் நினைவுக்கு வந்தது. அது உன் இதயத்தின் குரல் பிப்பு. எழுந்தான். கால்கள் நடுங்கின. ஆனால் இதயம் சொன்னது, செல். அவன் நடந்தான். ஒவ்வொரு அடியும் போராட்டம். பனி அவன் மூச்சை உறைய வைத்தது. பசி அவன் வயிற்றை தின்றது. ஆனால் அவன் பாடினான். ஒரு பெரிய பனிமலை அவன் ஏறினான். வழுக்கி விழுந்தான். மூக்கில் இரத்தம் வடிந்தது. ஆனால் அவன் அழவில்லை. அம்மா என்னை எதிர்பார்த்திருப்பாள் என்று நினைத்தான். மீண்டும் ஏறினான். உச்சியில் நின்று நட்சத்திரத்தை தொட்டவன் போல்.
இந்த கதையை முழுவதுமாக கேட்க ரிலேட்டட் வீடியோவிலையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள்.